அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். அதாவது தஞ்சாவூரில் காணாமல் போன ஒரு பிரம்மாண்டமான கோயில், ஒரு சரித்திர கோயில். நம்ம தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இருந்த அந்த கோயில், அதாவது பல்லவர் காலத்திலிருந்தே இருக்கு. அந்த கோயில் தான் தஞ்சாவூருக்கு ஒரு அடையாளமாக திகழ்ந்தது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு. அப்படிப்பட்ட கோயில் இன்று காணாமல் போனது எப்படி, அது தஞ்சாவூரில் எந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய தஞ்சை பெரிய கோயிலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கிழக்கு கோபுர வாசல் அது எப்பவுமே ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். என்ன காரணம்னா அது அங்கே தான் வந்து வதந்திகள் இருக்குது, நிரம்பி வழிகிற இடம். என்ன காரணம் அப்படின்னா அந்த கிழக்கு கோபுர வாசல் வழியாக பெரிய பெரிய விஐபிங்கெல்லாம் வந்தால் அங்கே அந்த கோயிலுக்கு வந்து போனால் அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்தோ இல்லை அவங்க பதவிக்கு ஆபத்தோ ஏதோ ஒரு ப்ராப்ளம் அவங்களுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி நிறைய வதந்திகள் அது போல் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. திரு சதாசிவ பண்டாரத்துறையா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தஞ்சையில் நம்ம பேச போகிற அந்த பிரம்மாண்டமான கோயில் தற்போது தஞ்சை பெரிய கோயில் இருக்கிற அந்த கிழக்கு கோபுர வாசல் பகுதியில் தான் இருந்ததாகவும், அந்த பிரம்மாண்டமான கோயிலை இடித்து விட்டு தான் ராஜராஜ சோழர் இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலை கட்டி எழுப்பினார் என்று சதாசிவ பண்டாரத்துறையா சொல்றார். அதுக்கு என்ன ஆதாரமாக அவர் சொல்றார் அப்படின்னா, கண்டாரைத்தருடைய பேரன் உத்தமச்சருடைய மகன், அவர் வந்து ராஜராஜ சோழருடைய ஆட்சியில் நிதி நிர்வாக அதிகாரியாக இருந்தார், அது கோயில் அதிகாரியாக இருந்தார். அப்பொழுது இந்த மாதிரி அந்த அவ தன்னுடைய தாத்தா வணங்கி வழிபட்ட அந்த பிரம்மாண்டமான கோயில் இடிக்கப்பட்டு இது தஞ்சை பெரிய கட்டுறதுக்கு ஏற்பு தெரிவித்ததாகவும், அந்த உத்தமச்சருடைய மகனுக்கு ஆதரவாக சிவாச்சாரியர்கள் அப்போது இருந்த அந்த கோயிலுடைய கிழக்கு கோபுரத்திலிருந்து எல்லாம் தற்கொலை செய்து கொண்டதாக சதாசிவ பண்டாரத்தையே சொல்கிறார். அதனால தான் இன்றும் அது அந்த இடத்துக்கு யார் வந்தால் காவு வாங்குது, இந்த விஐபிலாம் வரும்போதெல்லாம் ஒன்றும் அவங்கள ஒரு சாபக்கேடாக போயிட்டு அந்த இடம் அப்படின்னு சதாசிவ பண்டாரத்தையா சொல்கிறார். அதாவது அந்த பிரம்மாண்டமான கோயில், அந்த பிரம்மாண்டமான கோயில்னு சொல்கிறோம்ல, அந்த கோயில் எந்த கோயில் அப்படின்னா தஞ்சாவூரில் தளி குளத்தான், தனி குளத்தார் அப்படின்னு ஒரு கோயில் சொல்கிறாங்க. தற்போது சிவகங்கை அந்த பூங்காவுக்கு நடுவில், அந்த குளத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த தளி குளத்தார் கிடையாது. அது தளி குளத்தான் பிற்காலத்தில் வைக்கப்பட்ட பெயர் இது. அதற்கு அதுதான் தளிக்குளத்தார். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த தளிக்குளத்தார் கோயில் அது அல்ல, அதுக்கான ஆதாரமும் இல்லை. அதனால இது பிற்காலத்தில் வந்தது, இது கிடையாது, அதை விட்டுருங்க. தஞ்சாவூர் நகரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிரம்மாண்டமான ஒரு செங்கற்தளியாக ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட தஞ்சை தளிக்குளத்தார் அப்படிங்கிற ஒரு கோயில் இருந்தது. இங்கு அப்பர் பாடியிருக்கார். அதே போல கண்டாரதித்த சோழர் அவரும் வந்து திருமுறைகள் பாடியிருக்கார் ஒன்பதாம் திருமுறையில். அதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
அஞ்சைக் களத்துள்ளார் ஐயாற்றுள்ளார் ஆரூரார் பேரூரார் அழுந்தூருள்ளார் தஞ்சைத் தளிக்குளத்தார் தக்கலூரார் சாந்தை அயவின்றி தங்கினார்.
இப்படியே புகழ்பெற்ற அந்த கோயில், அந்த கோயிலை இடித்து விட்டு தான் தஞ்சை பெரிய கோயிலை ராஜராஜ சோழர் கட்டியதாக சதாசிவ பண்டாரத்தையா சொல்றார். ஆனால் இதை திரு குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா மறுக்கிறாங்க. காரணம், தஞ்சை பெரிய கோயில் கட்டியது யார் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகுதான் தெரியும். அதாவது இருபதாம் நூற்றாண்டுல நமக்கே தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து காடு வெட்டி சோழன் கட்டினார், கரிகால சோழன் கட்டினார், இப்படிதான் பேச்சுவார்த்தை, பூதம் கட்டுனுச்சு, இப்படிதான் ஒரு செவி வழி தகவலாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிறகு ஹோல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் ஆய்வாளர் தான் கண்டுபிடிச்சி இதை இந்த கோயிலை கட்டியது ராஜராஜ சோழன் சொன்னாங்க. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் அந்த உண்மையே தெரியும். அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த, ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இந்த சம்பவத்தை வெறும் வாய் வழி தகவலாக சொன்னால் யாரும் நம்ம எடுத்துக்க முடியாது. கல்வெட்டு ஆதாரம் இருந்தால் எடுத்துக்கலாம், செப்பேடு ஆதாரம் இருந்தால் எடுத்துக்கலாம். அதுக்கு தளிக்குளத்தார் கோயில் இடித்து விட்டு தான் தஞ்சை பெரிய கோயில் கட்டினார் அப்படிங்கிறதுக்கு எந்த வித ஆதாரமும் இல்லை. இது திரு குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா ராஜராஜேஸ்வரம் என்ற நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, அந்த தஞ்சை தளிக்குளத்தார் கோயில் அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான செங்கற்தளி, அந்த கோயில் வந்து எங்கே தான் இருந்தது அப்படின்னு பார்த்தா சீனிவாசபுரம் மேற்கே பண்டிதர் தோட்டத்துக்கு அருகே மேலவெளி என்னும் இடத்துல அந்த தளிக்குளத்தார் கோயில் இருந்ததற்கான எச்சங்கள் இருந்ததாக தன்னுடைய ராஜராஜேஸ்வரம் நூலில் திரு குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது சதாசிவ பண்டாரத்தையா சொன்ன மாதிரி சிவாச்சியர்கள் அந்த கிழக்கு கோபுரத்துலேருந்து ஏறி தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு வாய்வழி தகவல் தான். மற்றபடி இருந்தால் அதுக்கு ஆதாரம் இல்லை. என்ன காரணம், அப்படியே இருந்தால் கூட ஒரு செங்கற்தளியாக இருந்த ஒரு கோயிலை பிரம்மாண்டமான ஒரு கற்றளியாக மாற்றினால் சிவாச்சியர்கள்லாம் சந்தோஷம் தானே படுவாங்க, ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்க? அது மட்டும் இல்லாமல் அந்த கிழக்கு கோபுர வாசல் வழியாக விஐபிக்கு மட்டும்தான் எதுவும் உயிருக்கு சாபம் அப்படி இப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்மளும் மக்கள்லாம் நம்மளும் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும் அந்த அந்த வாசல் வழியால் தான். ஏன்னா அது இருக்கிற ஒரே வழியாக தான் நம்ம போயிட்டு வர்றது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை அப்படிங்கும்போது அதெல்லாம் வெறும் கட்டுக்கதை, அவ்வளோதான். இது ஆரம்ப காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த வதந்திகள் நிறையா வந்து இந்த வதந்திகள் நிறையா இருக்கும், புரளியை கிளப்பி விடுறது அப்படிப்பட்ட செய்தி தான் அதெல்லாம். அதெல்லாம் பொய்யான தகவல், உண்மைதான். தஞ்சையில் தளிக்குளத்தார் என்ற கோயில் தஞ்சை பெரியவர் கட்டுவதற்கு முன்பே ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. அது முதலாம் ஆதித்த சோழர் கூடிய அந்த கோயிலுக்கு கூட நிறைய திருப்பணிகள் செய்திருக்கார். அதற்கு பிறகுதான் தஞ்சை நகரம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு நகரமாக மாறியதாக கல்வெட்டு செய்திகள் சொல்லுது. அப்படிப்பட்ட கோயில் எங்கே இருந்ததுன்னு மேலவெளி, சீனிவாசபுரம் அருகே உள்ள அந்த மேலவெளி இடத்துல தான் இருந்திருக்கு. இது இருக்கிற இடம் வேற, தஞ்சை கோயில் இருக்கிற இடம் அப்படிங்கிறது இதுதான் உண்மை. தஞ்சாவூரில் காணாமல் போன அந்த கோயில் அது செங்கற்தடியாக இருக்கிறனால காலப்போக்கில் அது கவனிப்பாரற்று அழிந்து போயிருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வந்து வேற ஒன்றும் கோயிலை வேற யாரும் அழிச்சிருக்க வாய்ப்பு கிடையாது. சரி, இன்னைக்கு ஒரு வரலாற்று துளியில் ஒரு தஞ்சாவூரில் இருந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு பழங்கால ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு புகழ்பெற்ற முதலாம் ஆதித்த சோழர் திருப்பணிகள் செய்த கண்டாரதித்த சோழர் திருமுறை பாடிய ஒரு புகழ்பெற்ற கோயில் தஞ்சை தளிக்குளத்தார். தற்போதைய தஞ்சை தளிக்குளத்தாருங்கிறது அது கிடையாது. இது நான் சொல்கிறது பழமையானது, இதுதான் உண்மை. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.